உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.
Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும், கர்நாடகாவில் 37 லட்சம் பேர், கர்நாடகாவில், தெலுங்கானாவில் 40 லட்சம் பேர், ஆந்திராவில் 38 லட்சம் பேர், தமிழ்நாட்டில் 20 லட்சம் பேர். நம்மை விட சிறிய மாநிலங்கள் எல்லாம் 38 லட்சம் 40 லட்சம் விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு 6000 ரூபாய் பிரதமர் திட்டத்தை நேரடியாக பயன்படும் போது நம்ம தமிழ்நாட்டில் 21 லட்சமாக குறைஞ்சிருக்குங்கிறது எவ்வளோ பெரிய குறைபாடு. இப்போ நான் சொன்னேனே, 5 மாதத்தில் 10 லட்சம் விவசாயிகளை மட்டும் டார்கெட் பண்ணாலே அந்த 10 லட்சம் வந்து எப்படி செய்யறதுங்கிறதுக்கு சொல்கிறேன். அடுத்து சுய உதவிக்குழு, இந்த விவசாயிகளுக்கு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுக்கெல்லாம் வேணா நாங்கள் ஒரு வீடியோ கூட இங்கே ராம்குமார் வந்திருக்கிறார், பின்னாடி உட்காந்துருக்கார். மீனவர்களுக்கு என்னெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு அவரை கேட்டால் அப்படியே மனப்பாடமாக சொல்வார், பின்னாடி இருக்கார். அந்த மாதிரி சின்ன சின்ன வீடியோக்களை உங்களுக்கு அனுப்புகிறோம். செயல்முறை, இன்றைக்கு ஒரு விவசாயிக்கு 6000 ரூபா வாங்கி கொடுப்பதற்கு என்னென்ன வேணும், இப்போ லோகேந்திரனை கேட்டால் சொல்லிடுவாப்புல, ஆனால் உங்கள் எல்லாருக்கும் புரியணும்ல. அதுக்கு என்ன படிவம் இருக்குது, அது எங்கே போய் பதியணும், விஏ ஓட்டை எப்படி சர்டிஃபிகேட் வாங்கணும், அவங்க பட்டா ரசீது அதில் வைக்கணுமா, எல்லாத்தையும் சொல்லி ஒரு செயல்முறை வீடியோ அனுப்பிச்சா நீங்கள் பண்ணிடலாம்ல. கண்டிப்பாக பண்ணுறோம். இப்போ ஒரு கிராமத்துக்கு போங்க, இப்போ திருச்சி புதுக்கோட்டை கார்த்திக் வந்திருக்காரு, பக்கத்தில் அப்படியே பொன்னமராவதி போகிற வழியில் விவசாயம் நிறைஞ்ச ஊர்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அங்கே வந்து விவசாயம் 500 பேர் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் நல்லா பாருங்கள், 200 பேருக்கு தான் பணம் கிடைக்கிது, மீதி ஆளுக்கு பணம் கிடைக்கல. ஏன்னா அவங்க புதுப்பிக்கிறதுல இருக்க சோம்பேறித்தனம், மறதல், விடுதல். அதை செஞ்சு கொடுக்கறது கார்த்திக் வேலை. ஒவ்வொரு மாநில செயலரும் மாவட்டத்துக்கு நீங்கள் 1 லட்சம் பேர் மாநில செயலர் பொறுப்பில் நீங்கள் சேர்த்து கொடுக்கணும். 10 லட்சம் முடிஞ்சு. அடுத்து மகளிர் சுய உதவிக்குழு ரொம்ப ஈஸியாக மக்கள்கிட்ட போய் சேரும். தமிழ்நாட்டில் மோடி ஆட்சிக்கு முன்னாடி 7 லட்சம் சுய உதவிக்குழு இருந்தது. இன்னைக்கு 15 லட்சம் சுய உதவிக்குழு இருக்குது. 15 லட்சம். அவங்களுக்கு அதிகபட்ச கடன் எவ்வளவு? முதல்ல 10 லட்சம். இன்னைக்கு மோடி எவ்வளவு உயர்த்தி இருக்கிறாரு? 20 lakhs. சரி, அங்கே போய் என்ன பண்ணலாம்? அவங்க பாட்டு சுய உதவிக்குழு ஆரம்பிச்சாங்க, நமக்கு என்னங்க வேலை? நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க.
சுய உதவிக்குழு இன்னமும் தொடங்க தெரியாத பெண்கள் இருக்கிறாங்க. நம்பர் 1, என்ன செய்யலாம்? புதிய சுய உதவிக்குழுவை தொடங்கி கொடுக்கலாம். 7 பேர் இருந்தால் போதும், 10 பேர் இருந்தால் போதும். அடுத்து என்ன எங்கே நிற்கும்? ஒரு சுய உதவிக்குழு நடக்கும். அவங்களுக்குள்ளே ஆளுக்கு 5000 போட்டு ஒரு 50,000 வச்சு மாற்றி மாற்றி கடனை கொடுத்து தீபாவளிக்கு புடவை வாங்க, பொங்கலுக்கு பானை வைக்க, அதோடு அந்த குழு ஓடிக்கிட்டே இருக்கும். அடுத்த கட்டத்துக்கு போகவே மாட்டாங்க, பேங்கில் போய் கணக்கே தொடங்க மாட்டாங்க. ரெண்டாவது, இந்த மாதிரி கணக்கு தொடங்காத சுய உதவிக்குழுக்கு வங்கி கணக்கு தொடங்கி கொடுக்கலாம். சரி, மூணாவது என்ன செய்யலாம்? ஒரு குழு உண்மையிலே நல்லா இயங்கும். 1 லட்சம் 50,000 2 லட்சம் பேங்கில் கடன் வாங்குவாங்க, திருப்பி கட்டுவாங்க, கடன் வாங்குவாங்க, இடையில நின்று போயிருக்கும். திருப்பி கட்டாமல் பேங்கில் அந்த சுய உதவிக்குழு செயல்படாமல் நின்று போயிருக்கும். அப்போ என்ன செய்யலாம்? மூணாவது, அந்த சுய உதவிக்குழுவை மீண்டும் பேங்குக்கு தொடர்பை ஏற்படுத்தி செயல்படுத்த வைக்கலாம். மூணாவது. சரி, நாலாவது என்ன பண்ணலாம்? ஒரு குழு நல்லா செயல்படும், ஒரு குழு நல்லா செயல்படும். அவங்களுக்கு 2 லட்சம் ரூபா தான். பிரகாஷ், முத்து, நீங்கள்லாம் உட்கார்ந்தா உட்காருங்க, இல்லாட்டி வெளியே வெயிட் பண்ணுங்க, சேரை போட்டு உட்காருங்க. போய் சாப்பாடை பேர வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. நாலாவது என்ன பண்ணலாம்? ஒரு மகளிர் சேவைக்குழு 2 லட்சம் கடன் வாங்கியிருப்பாங்க, பர்ஃபெக்டாக கட்டுவாங்க, பேங்க் மேனேஜர் கூப்பிட்டு கொடுப்பாரு. ஆனால் 2 லட்சத்தை அவங்க 5 லட்சமாக உயர்த்தாமல் இருப்பாங்க. அவங்களை என்ன பண்ணலாம்? உயர்த்தி வாங்கி கொடுக்கலாம். சரி, அஞ்சாவது என்ன பண்ணலாம்? வெறும் சுய உதவிக்குழு அவங்க வீட்டு செலவுக்கு அங்கனுக்குள்ள உள்ள வேலைகளுக்கு மட்டும் பார்ப்பாங்க, புதுசாக உற்பத்தி பொருட்களை உற்பத்தி பண்ண மாட்டாங்க. ஒரு ஊரில் ரைஸ் மில் நிறையா இருக்கும். இப்போ அறந்தாங்கி பக்கம், புதுவையில் பக்கம், காரைக்குடி பக்கம்லாம் ரைஸ் மில் நிறையா இருக்கும். இந்த ஒரு பக்கம் ரப்பர் எடுக்கிற தொழில் இருக்கும், எவ்வளவோ வேலைகள் இருக்கும். 5 லட்சம் வாங்குறவங்களுக்கு 20 லட்சம் வாங்கி கொடுத்து அரிசி நிறையா கிடைக்கிற ஊரில் ஒரு மாவு அரைக்கிற மிஷின், பெரிய மிஷின் வாங்கி பேக்கிங் போட்டு மிஷின் பண்ணி கடைகளுக்கு சப்ளை பண்ணலாம். ஒரு சுய உதவி குழுவை நம்ம ஈஸியாக பேசுகிறோம், அதில் 5 விதமான உதவிகளை நம்ம அவங்களுக்கு செய்ய முடியும். விபத்து காப்பீடு திட்டம் நம்ம நிறையா பேசுகிறோம். முதல்ல நம்மள எத்தனை பேர் சேர்ந்துருக்கன்னு தெரியாது. ஒருத்தர் விபத்து பைக்கு டெய்லி நீங்கள் தந்தி பேப்பரோ தினமலர் பேப்பரோ எந்த பேப்பரை பாருங்கள், டிவியை ஓப்பன் பண்ணுங்கள், bus accident, bike accident daily ஒரு 50 பேர் 100 பேர் இறக்குறாங்க. 2 லட்ச ரூபா வேறு யாருடைய தயவும் தேவையில்லை, எம்எல்ஏ கையெழுத்து எம்பி கையெழுத்து வாங்க வேண்டியதில் அவங்க கணக்குக்கு வரக்கூடிய திட்டத்தை மோடி வச்சிருக்கிறார். சரி, அதுக்கு என்ன செய்யணும்? நம்ம பேங்க்ல 20 ரூபா இருக்கணும், வெறும் 20 ருபீஸ் கணக்கில் இருந்து குறையாமல் இருக்கணும். வருஷ வருஷம் ரெனியூவல் பண்ணணும். வெறும் 20 ருபீஸ். உயிரிழந்தால் 20 ரூபா அவங்க அம்மாவுக்கோ மனைவிக்கோ தங்கைக்கோ யார் அவங்களுடைய அடுத்த வாரிசோ அவங்களுக்கு போய் சேரும். அடிபட்டு கால் அடிபட்டு கை அடிபட்டு கொஞ்சம் படுத்த படுக்கையாக இருக்கார், நடமாட ஒரு வருஷம் ஆகுனா 1 லட்சம் ரூபாயை மத்திய அரசு கொடுக்குது. நம்ம எத்தனை பேரை சேர்த்து விடலாம்? எத்தனை பேரை சேர்த்துருக்கோம்? இது வரைக்கும் சேர்த்துருந்தாலும் பரவாயில்ல, இந்த 10 லட்சத்தில் அதெல்லாம் கொண்டு ஊர் ஊருக்கு நீங்கள் பண்ணணும். ஒரு சின்ன ஒயிட் பேப்பர், அதில் ஃபார்மை ஃபில்லப் பண்ணி பேர் எழுதி பேங்க் அக்கௌண்ட், அந்த பேங்க்கில் வாங்குற ஸ்லிப்பில் கீழே இருக்க ஸ்லிப்பை கிழிச்சு கையில் கொடுத்துருவோம். அவ்வளோதான், மெசேஜ் தான் வரும் ரெனிவல்னு. ரொம்ப ஈஸியான வேலை, அதை நம்ம செஞ்சு கொடுக்கலாம். வீடுதோறும் அனைவருக்கும் குடிநீர் திட்டம் ஜல்ஜீவனில், அதில் ரொம்ப அதிகபட்சம் தமிழ்நாட்டில் ஏறத்தாழ 1,10,00,000 வீடுகளுக்கு நம்ம செஞ்சு கொடுத்துட்டோம். பட் இன்னும் கிடைக்காத வீடுகளுக்கு செஞ்சு கொடுக்க நம்ம வழிவகை செய்யலாம். ரேஷன் கார்டுக்கு 80 கோடி குடும்பம், ஏறத்தாழ தமிழ்நாட்டில் 1,60,00,000 குடும்பத்துக்கு இந்த 20 கிலோ அரிசி மோடி இலவசமாக கொடுக்குறார். இதுக்கு முன்னாடி இருந்த மத்திய அரசு அதுக்கு 8 ரூபா, 11 ரூபா, 12 ரூபா பணம் வாங்கிட்டு கொடுத்தாங்க. ஆனால் பாரத பிரதமர் கொரோனாவுக்கு பிறகு முற்றிலும் இலவசமாக கொடுக்குறார் 20 கிலோ அரிசி, 30 கிலோ அரிசி. பயிர் காப்பீட்டு இன்சூரன்ஸ், மழையில் வெள்ளத்தில் நீரில் மூழ்கின பிறகு அப்படியே கதிர் அப்படி கையில் பிடிச்சி தூக்கி காமிச்சு விவசாயியை அழுகுறாங்க. குடோனில் இறக்கி வச்சு அவன் இன்னும் கணக்கு பண்ணி நமக்கு பில்லே கொடுக்கல, பூரா மூடை நனைஞ்சு போச்சுன்னு கண்ணீர் விட்டுறாங்க. சில நேரத்தில் மழையே இல்லாமல் வாடி வதங்கி கருகி பயிர் அப்படியே காணாமல் போயிடுது, அழுகுறாங்க. இதுக்கெல்லாம் என்ன செய்யணும்? பயிர் காப்பீட்டு 365 ரூபாலேருந்து 400 ரூபா வரைக்கும் இருக்குது. அந்த பயிரினுடைய வகையை பொறுத்து. இந்திய வரலாற்றிலேயே யாரும் செய்யாததை மோடி செஞ்சிருக்கிறார். முந்தையெல்லாம் 250 ஏக்கர் பாதிக்கப்பட்டால் தான் இன்சூரன்ஸ். இப்போ 1 ஏக்கர் பாதிக்கப்பட்டாலும் இன்சூரன்ஸ். நல்லா தெரிஞ்சுக்குங்க, 1 ஏக்கர் பாதிக்கப்பட்டாலும் இன்சூரன்ஸ். பயிர் விதைக்கிற நெல் பாவுறதுல இருந்து அறுவடை செய்கிற வரைக்கும் எந்த நேரத்தில் பாதிப்புனாலும் இன்சூரன்ஸ். அறுவடை பண்ணி களத்துக்கு கொண்டு போகும்போது பாதித்தாலும் இன்சூரன்ஸ். களத்தில் சுத்தம் பண்ணி ரைஸ் மில்லுக்கோ அல்லது குடோனுக்கு கொண்டு போகிறதுல விபத்து ஏற்பட்டு எல்லாம் நாசமாக போனாலும் அதுக்கு இன்சூரன்ஸ். குடோனில் வச்சு 15 நாளைக்குள்ளே ஏதாவது ஆபத்து ஏற்பட்டால் அதுக்கு இன்சூரன்ஸ். என்ன சொல்லப்போனால், என் கணவன் மனைவி எங்கள் 2 பேருக்கு 2 ஏக்கர் நிலம் இருக்குது, விவசாயம் பண்ணாலும் திட்டம் போட்டோம், விவசாயமே பண்ண முடியலை, எங்களுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொன்னால் கூட அதுக்கு கூட இன்சூரன்ஸ். இதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாத புதிய இந்தியா.
அப்போ நமக்கு எத்தனை வழிகள் இருக்குது. ஆயுஷ்மான் பாரத் திட்டம், அதிலெல்லாம் ரொம்ப நம்ம மெனக்கடை வேணாம், ஏகப்பட்ட பேர் சேர்த்து விட்டாச்சு. தமிழ்நாட்டில் லிமிட்டு 40 லட்சம்னா ஏறத்தாழ 70 லட்சம் பேரை சேர்த்துட்டோம். நம்ம சேர்த்துட்டோம். ஆனால் மருத்துவமனைகள் இன்னும் நம்ம கூட சேரல. நீங்கள் பார்த்துருப்பீங்க, பல மருத்துவமனைகளில் முதலமைச்சர் காப்பீடு திட்டம் இங்கே அனுமதிக்கப்படும், இந்த கார்டு, இந்த நம்பரு, கான்டாக்ட் நம்பரு அப்படின்னு சோத்தில் ஒட்டி வச்சுருப்பான். பார்த்துருக்கீங்களா தனியார் மருத்துவமனைகளில்? ஆனால் எங்கேயாவது மத்திய அரசு திட்டம்னு ஒட்டி வச்சுருக்காங்களா? பாதி மருத்துவமனைகள் நம்ம திட்டத்தில் இணையலை. அவங்க தமிழ்நாடு முதலமைச்சர் மருத்துவ காப்பீடு திட்டத்தில் இணைஞ்சிருக்காங்க. அப்போ நிறைய என்ன பண்ணுறாங்க, மத்திய அரசு கார்டையும் முதலமைச்சர் கார்டோட இணைத்து சில இடங்களில் வேலை நடக்கிறது. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. மாநில அரசுடைய திட்டத்தில் இருக்கிற அந்த சிகிச்சை முறையில் நிறைய மாற்றம் இருக்குது. நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுக்கிற ஒரு இது இதய அறுவை சிகிச்சை அது போன்றதுக்கெல்லாம் மத்திய அரசு உடனடியாக அதில் அனுமதி பட்டியலில் கொடுக்கல. ஏன்னா டாக்டர் எப்படிப்பட்டவர், மருத்துவமனை எப்படிப்பட்டவர், எல்லாத்துக்கும் நம்ம கொடுத்தோம்னா பல பகுதி இன்னும் பின்னடைவாக இருக்கிற பகுதியெலாம் இருக்குது, மாநிலங்கள் இருக்குது. அங்கெல்லாம் வந்து தெரியாத டாக்டர் நான் இதயத்தை அறுவை சிகிச்சை பண்ணுறேன், கிட்னியை மாத்துறேன்னு சொன்னால் என்ன ஆகும் அப்படின்னு மத்திய அரசு ரொம்ப யோசிச்சு யோசிச்சு படிப்படியாக செஞ்சிட்ருக்காங்க. அந்த திட்டத்தை நம்ம இணைச்சு கொடுக்கலாம். செல்வ மகள் சேமிப்பு திட்டம், செல்வ மகள் சேமிப்பு திட்டம், இதெல்லாம் சேமிப்பு. இது ஒரு பெரிய ஸ்கீம் இல்லை, ஆனால் ஒரு நல்ல நம்பிக்கை விதையை அந்த குழந்தைங்க மனசில் விதைக்கிறது. அதுக்கு ஒரு விஷயங்களை நம்ம பண்ணலாம். போஸ்ட் ஆஃபீஸை கூட்டிகிட்டு வந்து ஒரு கேம்ப் போடலாம், எல்லாரும் வாங்க சேருங்க. கொஞ்சம் வசதி படித்த நிர்வாகி இருக்கீங்களா, ஒரு கிராமத்தில் போய் ஒரு 100 குழந்தைகளை தேர்ந்தெடுத்து 100 பேருக்கு 250 ரூபா கட்டினா 25,000 ரூபா. அந்த கிராமத்தில் 100 குழந்தைகளுக்கு செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தை போஸ்ட் ஆஃபீஸ்காரங்களை வர சொல்லி சேர்த்து அவங்களுக்கு கார்டு கொடுத்து அதை நீங்கள் news பண்ணலாம். ரொம்ப எளிமையாக சேர்க்கறதை மட்டும் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஓய்வூதிய திட்டம் இது வரைக்கும் இந்தியாவில் கிடையாதுங்க. கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டு, பெரிய பெரிய நிறுவனங்கள், கார்பரேட் நிறுவனங்கள், அவங்களுக்கு தான் பென்ஷன் ஸ்கீம் இருந்தது. நம்ம பிரதமர் தான் முதல் முதல்ல எல்லா தொழிலாளர்களுக்கும், வணிகர்களுக்கும், கட்டட தொழிலாளர்களுக்கும், விவசாய தொழிலாளர்களுக்கும் எல்லாருக்கும் ஓய்வூதிய திட்டத்தை கொடுத்தது பாரத பிரதமர். ஒரு மாதத்துக்கு 42 ரூபா கட்டினா 60 வயசுக்கு மேலே 1000 ரூபா. நீங்கள் அவருடைய 18 வயதிலிருந்து 60 வரைக்கும் ஏறத்தாழ 42 வருஷம் நீங்கள் கட்டுற 42 ரூபாயை நீங்கள் கணக்கு பண்ணி பாருங்கள் மாதத்துக்கு. ரொம்ப சொற்ப தொகை. ஆனால் 60 வயசுக்கு மேலே அந்த 42 ரூபாய்க்கு 1000 ரூபா அவர் உயிர் உள்ள வரை கிடைக்கும். இடையில அவர் இறந்த பிறகு அவர் மனைவிக்கு கிடைக்கும். இந்த மாதிரி எந்த காலத்தில் நீங்கள் 42 ரூபாய 5 210 ரூபா கட்டினீங்கன்னா 5000 ரூபா கிடைக்கும். இப்படி இந்த மாதிரி திட்டங்களை எல்லாம் நீங்கள் ரொம்ப எளிமையான திட்டங்களை மட்டும் கணக்கில் எடுங்க. நாம் எம்எஸ்எம்இ டெவலப்மெண்ட்டை பற்றி நம்ம யோசிக்க வேண்டாம். அதுக்கு தனியாக தொழில் பிரிவு, பொருளாதார பிரிவு இருக்குது. நான் வந்து அன்னதானம் போட போகிறேன், விளக்கு பூஜை நடத்துகிறேன், கோல போட்டி நடத்துகிறேன், இதெல்லாம் நீங்கள் செய்யவே செய்யாதீங்க. நாங்கள் ரத்த தான முகாம் நடத்துகிறோம், உங்களை யார் கேட்டா? அதுக்கு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. நம்ம கட்சியில் இளைஞரணி ரத்த தான முகாம் நடத்த சொல்லி தான் டெல்லியில் சொல்கிறோம். அவங்க பார்ப்பாங்க. நீங்கள் செய்ய வேண்டியது மத்திய அரசின் திட்டங்களை மக்களுக்கு கொண்டு போகிறோம். 5 மாசத்துல 10 லட்சம் புது பயனாளிகளை இணைக்கிறோம். இது உங்கள் சேலஞ்ச். ஒரு 20 திட்டத்தை மட்டும் நான் ஏற்கனவே நோட் பண்ணி கொடுத்துருக்கேன், லோகேந்திரனுக்கு தெரியும். அந்த 20 திட்டத்தை நேரடியாக மக்களுக்கு போய் கொடுக்குற திட்டங்களை மட்டும் 2 லட்ச ரூபா விபத்துக்கு அப்படி எல்லா பசங்களும் ஊரில் பைக்கில் தான் போகிறான், சைக்கிளே கிடையாது. நீங்கள் ரோட்டில் காரு 10 கார் போனால் 100 பைக் போகுது. எவ்வளோ ரிஸ்க்காக அவங்க ஓட்டிகிட்டு போகிறாங்க. நகர்ப்புறத்தை விட கிராமப்புறத்தில் தான் நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது, பைக் ஆக்சிடென்ட். அவங்களுக்கெல்லாம் 2 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா 20 ரூபா அவங்க கையிலேருந்து போடலையா, உன் பேங்க் அக்கௌண்ட் கூட நானாவது 20 ரூபா கட்டி வைக்கிறேன், செய்யலாம். கேஸ் இணைப்பை பற்றியெல்லாம் பேசணும். கேஸ் இணைப்புக்கெல்லாம் இங்கே வேலையெல்லாம் முடிஞ்சு போச்சு. தமிழ்நாடு வந்து ஓவர் ஃபுல். இங்கே கேஸ் இணைப்பு இல்லாத குடும்பமே கிடையாது. அது வந்து நம்ம சாதனை, அதை சொல்லலாம். 39 லட்சம் பேருக்கு புதுசாக நம்ம கேஸ் இணைப்பு கொடுத்தோம். 39 லட்சம் பேருக்கு. முத்ரா கடன் திட்டம் இப்போ இருக்கு. இப்போ அரசன் பொன்ராஜ் என்ன பண்ண, நாகர்கோயிலில் போய் பேங்க் மேனேஜர் அவருக்கு தெரியும், பல கோடி டெபாசிட் வச்சிருப்பார், வெளியில் சொல்லாமல் இருக்கலாம். அவருக்கு சிதம்பரம், கோயம்புத்தூர், வேறு எந்தெந்த ஊரில் இருக்குது, நாகர்கோயில், கோவில்பட்டி, முருகானந்தனை தெரிஞ்சு வச்சார். எல்லா ஊர்லேயும் பிரான்ச் இருக்குமா. அரசன் கோல்டு கவரிங் சிதம்பரத்தில் தயாரிக்கிற ஃபேக்ட்ரி வச்சிருக்காரு. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், உங்கள் சேலஞ்சு நாகர்கோயிலில் 5000 வியாபாரிகளுக்கு பேங்க்ல லோன் வாங்கி தர்றேன், அதுதாங்க நம்ம வேலை. நீங்கள் மற்ற வந்து பிரிவுகள் மற்ற அணிகளோட சேர்ந்து நம்ம கூட்டம் போடுறேன், அது பண்ணுறேன், பிரச்சாரம் பண்ணுறேன், தேவையே கிடையாது. இதை செஞ்சீங்கன்னா கட்சிக்கு பெரிய வளர்ச்சி. 10 லட்சம் பேரை புதுசாக பயனாளிகளை இணைச்சோம். 10 லட்சம் குடும்பத்திலிருந்து ஒரு குடும்பத்துக்கு ஒரு 2 பேர் ஓட்டு போட்டாலும் நம்ம பிரிவின் சார்பில் 20 லட்சம் ஓட்டுகளை சேர்த்து கொடுத்தோன் இருக்கோம். அதுதான் மெயின், அதைத்தான் பார்க்கணும்.
ராஜா சொன்னார், நாங்கள்லாம் டூர் வர்றோம். அப்போ டூர் வர்றோம், கொடி உண்டியாச்சா, 4 பேனர் அங்கங்கே பேனர் வச்சுருங்க, இந்த மாதிரி ஹோட்டலில் உட்காருவோம், பேசுவோம், சாப்பிடுவோம், போவோம். ஒருத்தர் கூட இந்த மாதிரி கூட்டம் போடாதீங்க. என்ன பண்ணணும், ஒவ்வொருத்தரும் ஒரு நிகழ்ச்சியை வைங்க, அந்த நிகழ்ச்சிக்கு உங்களை கூப்பிடுங்க. 67 நிகழ்ச்சி. முதல்ல என்ன நிகழ்ச்சி? ஐயா இந்த ஊரில் 2000 விவசாயிகள் இருந்தாங்க, 800 பேருக்கு காடு இல்லை, அந்த 800 பேரை நாங்கள் இணைச்சிருக்கோம், பெரிய சாதனை, நீங்கள் வாங்க. அங்கே நாகர்கோயிலில் நான் வணிகர்களுக்கு லோன் தர்றேன், 500 பேரை வச்சு லோன் மேலே நடத்துகிறேன், அந்த நிகழ்ச்சிக்கு வாங்க. அப்படி நீங்கள் திட்டம் போட்டீங்கன்னா இது வெற்றி பெறும். திருச்சியிலேருந்து முரளின்னு வந்திருக்காரு. அடிக்கடி மாலை மலரில் பேப்பரில் பார்த்தா ஒரு ஃபோட்டோ வரும். இனிமேல் அந்த ஃபோட்டோ வரக்கூடாது. சால்வை போட்டேன், நான் அவருக்கு மாலை போட்டேன், ரயில்வே ஸ்டேஷனில் ஏர்போர்ட்டில் பார்த்தேன். நீங்கள் நடத்துகிற நிகழ்ச்சி போட்டோ வரும். நிகழ்ச்சி போட்டோம், அதுதான் இன்றைக்கி நமக்கு தேவை. அதனால் கொட்டி கிடக்குது. இந்தியாவில் எம்ஜிஆர் பாட்டு, என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்னு அவர் 50 வருஷத்துக்கு 60 வருஷம் முன்னாடி பாடினது மோடி ஆட்சியில தான் நிறைவேறி இருக்கு. அன்னைக்கு புரட்சி தலைவர் பாட்டை நிறைவேற்றி கொடுத்தது யாரு? Trump 50% வரி போட்டவொன்னா பயந்தமா? யோசிச்சு பாருங்க. கொரோனா காலத்தில் அந்த உலகமே மிரண்டு போய் இருக்கும்போது நம்ம நாடு மட்டும் அப்படியே மின்னுச்சு. IMFல்னு சொல்லக்கூடிய ஐநா நிதி ஆணையம் ஒரு ஆர்டிக்கல் போடுறான். எல்லா நாடுகளையும் பார்க்குறோம், இந்த கொரோனாவுக்கு பிறகு வீழ்ச்சி, ஆனால் இந்தியா மட்டும் ஒளிரும் நட்சத்திரமாக இருக்கு. எப்படி? ஆச்சரியப்படுறான். நம்ம போய் கெஞ்ச போகிறோம். காங்கிரஸ் திமுக ஆட்சியில் மாதிரி எல்லாத்துக்கும் கெஞ்சுற மாதிரி நம்ம வந்து உலக நாடுகள்கிட்ட போய் கெஞ்ச போகிறோம், எங்கள் மக்களை காப்பாற்றுங்க. ஆனால் பிரதமர் நமக்கு வேண்டிய ஊசியை அவரே தயார் செய்து நம்ம மக்களுக்கு அளித்து மேற்கொண்டும் 51 நாடுகளுக்கு நம்ம கொரோனா ஊசி கொடுத்து காப்பாற்றிருக்கோம். உலக மக்கள் அதில் காப்பாற்றுற நாடு அது இந்தியா. அதனால தான் ஒரு நாட்டினுடைய பிரதமர், நம்ம பிரதமர் இறங்கி ஏர்போர்ட்டில் கீழே வரும்போது காலில் தொட்டு கும்பிட்டார். அவர் உடனே பதறி போயிட்டார். மோடி ஒரு நாட்டோட பிரதமர் இப்படி பண்ணிட்டார். அவர் அப்படியே கட்டி பிடிச்சி வெளியில சொல்றார், என் மக்கள் உயிரை காப்பாத்துறீங்க, நான் பிரதமரை விழுகலை, என் நாட்டு மக்கள் உங்களை ஆசீர்வாதம் வாங்குறாங்கன்னு ஒரு பிரதமர் சொல்லக்கூடிய அளவுக்கு. இந்த ஐபோன் பல பேர் வச்சிருப்பீங்க. இந்த ஐபோன் இந்தியாவில் அதிசயமான போன். ஐபோன் வச்சிருந்தா ஒரு பெருமை. இன்னைக்கு உலகத்திலே ஐபோன் ஏற்றுமதி, நம்ம நாட்டில் தயாரித்து ஏற்றுமதி பண்ணுறதுல முதல் நாடு எது? இந்தியா. என்ன என்ன முன்னேற்றம் நினச்சி பாருங்க.
வெறும் 600 கோடிக்கு ஆண்டுக்கு இராணுவ தளவாடங்கள் ஏற்றுமதி பண்ண நாடு நம்ம நாடு. வெறும் 600 கோடிக்கு. இன்றைக்கு கடந்த ஆண்டு 1,60,000 கோடிக்கு நம்ம ஏற்றுமதி பண்ணியிருக்கோம். நம்ம பிரமோஸ் ஏவுகணைகளை அமெரிக்கா வாங்குறான். நம்ம ஊர்ல போர் விமானங்கள், போர்க்கப்பல்கள் தயாரிக்கிற பழக்கமே கிடையாது. காங்கிரஸ் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், ஏதாவது போர் வந்தால் வாடகைக்கு வாங்கிக்கலாம்னு கூட நினைச்சிருக்கோம். கல்யாணத்துக்கு வாடகைக்கு கார் எடுக்கிறோம், வாடகைக்கு பெட்ஷீட் வாங்குறோம், வாடகைக்கு தலையணை வாங்குறாங்க பாருங்க, அந்த மாதிரி. ஆனால் என்ன பண்ண, நம்ம போர்க்கப்பல் தயாரித்து விமானம் தாங்கி போர்க்கப்பல், கப்பல்ல இருந்து ஏவுகணை விடக்கூடிய கப்பல் எல்லாம் தயாரித்து முடிச்சாச்சு. அப்படி ஒரு உயர்ந்த இன்றைக்கு 4வது இடத்த வந்துட்டோம். 5வது இடத்துல இருந்து 4, அடுத்து 3. நமக்கு மேலே யார் இருப்பா இன்னி? அமெரிக்காவும் சைனாவும் தான். அவங்கள பிடிக்க கொஞ்சம் நாளாகும் நமக்கு. ஏன்னா பாரத பிரதமர் ஆட்சி இன்னொரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தா இன்னைக்கு நம்ம சைனாவை சேலஞ்ச் பண்ணியிருப்போம். 14வது இடத்துல இருந்து இன்றைக்கு ஜெர்மனி 3வது இடம். நமக்கும் அவங்களுக்கும் 0.1% தான் டிஃபரன்ஸ் ஜிடிபியில். ஜிடிபி தான் ஒரு நாட்டோட வளர்ச்சியை உறுதிப்படுத்தும். நம்மளுடைய ஜிடிபி இலக்கு $5 trillion. $5 trillion 500 லட்சம் கோடி நம்மளுடைய முயற்சி. ஏறத்தாழ 400 நெருக்கிட்டோம். 400 லட்சம் கோடியை நெருக்கிடுச்சு இந்தியா. அதிசயம், இது அதிசயம். அதனால தான் இந்தியாவை வியப்பா பார்க்குறாங்க எல்லாரும். இந்தியா வேணும், இந்தியா வேணும்னு வர்றாங்க. இங்கிலாந்துக்கு நமக்கு தடையற்ற ஒப்பந்தம், ஆஸ்திரேலியாவுக்கு நமக்கு தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம். எதனால? அமெரிக்கா வரிக்கு பிறகு இதெல்லாம் நடக்குது. அவன்லாம் அமெரிக்காட்ட உதவி வாங்கிட்டு இருக்கிறவங்க கூட நம்மள்கிட்ட தடையற்ற வணிகம். ஏன்னா நம்ம நாட்டில் சோப்பு போட்டு குளிச்சாதான் அவன் சோப்பு விற்கும். நம்ம நாட்டில் ஆப்பிள் வாங்கினா தான் அவன் ஆப்பிள் விற்கும். ஏன்? 140 கோடி மக்கள், உறுதி படைத்த மக்கள் இருக்கிற நாடு இந்த இந்தியா. நம்மளை யாரும் தவிர்க்க முடியாது. அந்த உண்மை நம்ம பிரதமருக்கு மனசில் உருவான காரணத்தினால தான் நம்ம மக்களை எல்லாம் மற்றவங்கள்ட்ட கையேந்திர ஆளாக இல்லாமல் நம்ம மக்கள் கொடுக்குற ஆளாக இன்னைக்கு உயர்த்தியிருக்கிறார். எல்லா உற்பத்தியிலையும் ஏற்றுமதியிலையும் எல்லாத்துலேயும் டாப்பில் போயிருக்கோம். டாப்பில் ஜப்பானை தாண்டிட்டோம், அடுத்து ஜெர்மனி தான். இதுக்கெல்லாம் ஜிஎஸ்டி, டிமானிட்டைசேஷன் உங்களுக்கெல்லாம் தெரியும். அதெல்லாம் நம்மளை கேலி கிண்டல் பண்ண சிதம்பரம் மாதிரி ஆட்கள்லாம் இங்கே தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க. அதுதான் டிஜிட்டல் முறை. அதெல்லாம் யார் இப்பெல்லாம் பண்ண முடியும்? எல்லாரும் பேங்க் வழியை தான் பண்ண முடியும்னா எப்படி பண்ண முடியும்? சாதாரண கடைகளுக்கெல்லாம் யார் போய் ஜாமான் வாங்குவா? ரூபா இல்லாமல் என்ன பண்ணுவீங்கன்னு சொன்ன சிதம்பரம்லாம் இப்போ வாய் அடைச்சிட்டு உட்காந்துருக்கார்.
பூவில் காய்கறி கொண்டு வர கூடையில் அந்த அம்மா கூட QR கோடு வச்சிருக்கு. பெட்டிக்கடை, அது டாஸ்மாக்ல இருந்து காய்கறி விற்கிற கடையிலேருந்து சினிமா தியேட்டர்லேருந்து பஸ்ஸில் இருந்து ட்ரெயின்லேருந்து எல்லாமே இன்னைக்கு டிஜிட்டல் மயம். உலகத்தினுடைய மொத்த டிஜிட்டல் மணி வர்த்தகத்தில் ஏறத்தாழ 40% இன்றைக்கு இந்தியா பண்ணக்கூடிய அளவிற்கு இந்த நாடு உயர்ந்திருக்கிறது. அதெல்லாம் வேற, அதெல்லாம் மத்திய நலத்திட்ட பிரிவு, அதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. நம்ம ஜிடிபி எவ்வளவு, நம்ம பொருளாதாரம் எவ்வளோ உயர்ந்திருக்கு, நம்ம தொழில் எவ்வளோ உயர்ந்திருக்கு, உள்கட்டமைப்பு எவ்வளோ உயர்ந்திருக்கு. இன்றைக்கு நம்ம ஊர்லேயே குலசேகரப்பட்டினத்தில் அடுத்த ராக்கெட் தளம் வருது. தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய பெருமை. அந்த பாரத பிரதமர் வந்த பிறகுதான் வரணுன்ட்டு இருக்கு. எல்லா துறையும் முன்னேறி இருக்கு. அது ஒரு பக்கம். இன்றைக்கு காஷ்மீருக்கு ட்ரெயின் போகுது. ஃபர்ஸ்ட் சுதந்திர இந்தியாவில் ஜார்க்கண்டில் முதல் ட்ரெயின் பாதை ஓடிக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. 36 மலைகளை குடைந்து ஜார்க்கண்டில், காஷ்மீரில் உலகின் உயரமான இடத்துல உயரமான பாலம், சாதனை பாலத்தை அமைச்சு ஓடிட்டு இருக்கு. புல்லட் ட்ரெயின் வரப்போகுது. புல்லட் ட்ரெயின் எதுக்குன்னு கேட்குற அரசியல் தலைவர்லாம் இங்கே இருக்காங்க, சீமான் மாதிரி, ராகுல் காந்தி மாதிரி. அவங்களெல்லாம் ஒதுக்கிடுவோம். ஆனால் புல்லட் ட்ரெயின் விட்டோன்னா முதல்ல இவங்க தான் அதில் போவாங்க. கேட்குற கேள்வி மட்டும் ஏட்டி பூட்டி கேட்டு நம்ம முன்னேறவே கூடாது. அப்போ தானே கிண்டல் பண்ண முடியும் நம்மளை. இந்த நாடு முன்னேற நாளும் உழைக்கிற ஒரு தலைவர் நமக்கு இருக்கிறார், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அதே மாதிரி அண்ணா நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு தமிழனின் பயணம், தமிழகம் தலை நிமிர எல்லா மாவட்டத்துக்கும் வர்றாங்க. அந்தந்த மாவட்ட பிரிவு தலைவர்கள் ஒரு 5 பேனர் வைங்க. நீங்கள்லாம் சேர்ந்து ஒரு 200 பேரை மாவட்ட தலைவரோட சேர்ந்து பண்ணுங்க, மண்டல தலைவரோட சேர்ந்து பண்ணுங்க. நாங்கள் தனி டீம்னு யாருமே நினைக்காதீங்க, யாருமே அப்படி நினைக்காதீங்க. நம்ம மாவட்ட தலைவர்களோட, மண்டல தலைவரோட, அங்கே இருக்க மாவட்ட நிர்வாகிகளோட இணைந்து ஒருங்கிணைந்து செயல்படணும். அதுதான் கட்சி. அப்போ தான் தேர்தலில் நம்ம வெற்றி பெற முடியும். ஆனால் உங்கள் நோக்கம் என்ன இருக்கணும்? நான் இங்கே கவுன்சிலர் போட்டிடலாமா, நான் அந்த சேர்மன் போட்டிடலாமா, நான் எம்எல்ஏக்கு போட்டிடலாமா, அதை உங்கள் மனசில் வளர்த்துக்குங்க. அது தலைமை அப்போ முடிவு பண்ண, உங்கள் செயல்பாடை வச்சு தானே முடிவு பண்ண முடியும். அதனால் நான் சொன்ன மாதிரி ஒரு முடிந்த வரைக்கும் ரொம்ப எளிமையாக கிராமங்களில், நகர்ப்பகுதியில் எந்தெந்த திட்டங்களையெல்லாம் சேர்க்க முடியுமோ அதெல்லாம் ஒரு வீடியோவாக நாங்கள் உங்களுக்கு அனுப்புகிறோம். நான் முதல்ல சொன்னதை மறுபடியும் சொல்கிறேன். சாதாரண மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு, விவசாயிகளுக்கு, தொழிலாளர்களுக்குரிய திட்டங்களை இணைத்து நீங்கள் ப்ராமிஸாக நீங்கள்லாம் கட்சியில் உண்மையோடு நீங்கள் செயல்படுறதா இருந்தால் 5 மாதத்தில் 10 லட்சம் பேர், சத்தமாக சொல்லுங்கள், 5 மாதத்தில், 5 மாதத்தில் புதிதாக பயனாளிகளை இணைக்க வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.